சாதாரணமாக இந்த மன அழுத்தம் அப்படின்றது வேற ஒரு டிபார்ட்மெண்ட். இப்போ மேஷ லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இப்போ வந்து சனி பகவான் உட்காண்டிருக்காரு அப்படின்னு சொன்னால், மேஷ லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் உட்காரக்கூடாது. நான் 10ஆம் இடத்துக்குருவேன் 5ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னு சொன்னாவே அந்த மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குமா? இருக்கும். சரி சார், கோபம் யாருக்கு அதிகமாக வரக்கூடிய தன்மை இருக்குது? செவ்வாயோடு இந்த ராகுவோ கேதுவோ வரும்போது இந்த கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையும் சொல்லலாம். அது ஒன்று இருக்குது. செவ்வாயும் சந்திரனும் இணைவு வரும்போது மனோகாரகன் சந்திர பகவான், இந்த செவ்வாய் பகவானோடு சேரும்போது நிறைய பேர் பிபி ரைஸ் ஆகிடும் உங்களுக்கு.
ம் ம்.
ஏன்னா ரத்தத்துக்கு உண்டான காரகன் யாருன்னா செவ்வாய். அப்போது இவங்களோட மனோகாரகன் சந்திர பகவான் சேரும்போது எல்லாருக்கும் கோபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இது வேறு, மன அழுத்தம் என்பது வேறு அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மன அழுத்தம் அவங்கவுங்கள நிகழ்வுக்கு தனித்தனியாக வரக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லலாம். இது எந்த கிரகங்கள் யாரோடு இணைவு வருகிறது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம இந்த மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிசைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம்.